Welcome back to Trending Topics channel. மூணு நிமிஷம் நாற்பத்தேழு செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து THALAIVAR one seventy four Kamal Haasan அவருடைய இருநூத்தி முப்பத்தெட்டாவது திரைப்படம், அதாவது ஆர்ஹெச் இன்டு கேஹெச் அப்படிங்கிற திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட், அந்த ப்ரோமோ டீசரை வந்து வெளியிட்டிருக்காங்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ். அந்த படத்தோட எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ஸ், அந்த லொக்கேஷன் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சொன்ன மாதிரியே வந்து ஹோட்டல் அண்ட் அந்த கார் செட்டு, மெக்கானிக்கல் செட், அந்த ரெண்டு இடத்துல தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதாவது நெல்சன் அனிருத் அவர்கள் எப்பவும் போல பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட அந்த அந்த ஒரு இது டார்க் காமெடி, அந்த ஹியூமரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ரோமோட ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அண்டு அந்த நெல்சன் அவர்கிட்ட வந்து அனிருத் அவர்கள் கேட்குற அந்த ரெண்டு விரல நீட்டி கேட்குற அந்த விதம் வந்து உண்மையிலே பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, அது ஒரு கூட்டாக இருக்குது இந்த ப்ரோமோ பார்க்கும்போது. ஓகேங்களா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் எடுத்த பொருளை வந்து இவர் எடுக்கல, இவர் எடுத்த பொருளை அவர் எடுக்கல. ஆனால் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வரும்போது வேற மாதிரி வேற மாதிரி தான் சொல்லி ஆகணும். அதாவது இவர் ஒரு கோட் சூட் சூஸ் பண்ணுறாரு, அவர் ஒரு கோட் சூஸ் சூஸ் பண்ணுறாரு. ஒரு ஷூ, ஆளுக்கு ஒரு ஷூ, ஆளுக்கு ஒரு பெல்ட்டு, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கமலஹாசன் அவர்களுக்கு வந்து ரொம்ப வயசான மாதிரி தோற்றம் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பியர்டு கொஞ்சம் டார்க்கு பிளாக்காக இருக்குது, லைட்டாக கொஞ்சம் வயசான மாதிரி இருக்குது. தலைவர் ரொம்ப ஹைட்டாக இருக்காரு, கமலஹாசன் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்காரு. பட் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து ரெடியாகி வெளியே வரும்போது அந்த ராஜா ஹாஜா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெட்ரோ அந்த பிஜிஎம் பார்த்தீங்கன்னா வந்து தெரிக்குதுங்க, உண்மையில வந்து ரொம்ப தெரிக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கார் கேரேஜில் வந்து கொஞ்சம் கிளாமரிட்டிக்காகவும் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நெல்சன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பா பாராட்டியாகணும். அதாவது இன்னும் ஒரு ஐம்பது அறுபது அறுபது வருஷம் ஆனாலும் இந்த படம் வந்து இன்னும் பேசணும் அப்படிங்கனால வந்து அந்த ப்ரோமோக்கே வந்து இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு கார் கேரேஜில் பார்த்தீங்கன்னா வந்து கார் இருக்குது, அந்த காரை வந்து எடுக்கிறவர் தான் அந்த ப்ரோமோவோட கான்செப்ட். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார் கேரேஜ் வந்து மோஸ்ட் வந்து பசங்க தான் வேலை செய்வாங்க. இது ரெட்ரோ அப்படிங்கனால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கேர்ள்ஸை வந்து இல்லை மெக்கானிக் ஷெட்டில் வேலை செய்கிற மாதிரி ஷார்ட்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த காருக்கு வந்து கிட்ட வராங்க, அதை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருந்துச்சு. தலைவர் வந்து இந்த கண்ணில் வந்து கூலிங் கிளாஸை வந்து மேலே ஏற்றுவாருங்களா, அந்த இன்ட்ரோ ஃபோக்கஸ் நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரும் வந்து ஒரே டைமில் அந்த லெக் எடுத்துக்கிற ஷார்ட்ஸ் ஆகட்டும், ஒவ்வொரு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் ரெண்டு பேர்த்தையும் கரெக்டாக மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கல. ஓகேங்களா? அப்படிங்கிறத வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக திரைக்கதையும் ரெண்டு ஈக்குவலாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அண்ட் இதெல்லாம் தாண்டி இந்த படத்தோட ஹீரோ யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஹீரோவாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒருத்தர் ஹீரோ ஒருத்தர் வில்லனாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரும் ஹீரோவாக வந்து ஒரு வில்லன், ரெண்டு பேரும் டஃப் கொடுக்குற ஒரு வில்லனாக இருந்தால் கண்டிப்பாக பிளாஸ்ட். ஓகேங்களா? வில்லனுக்கு ஹைப் ஏறும். ஆனால் இந்த மாதிரியான கான்செப்டில் வந்து நெல்சன் அவர் படம் எடுக்காருன்னு தெரில. ஏன் நெல்சன் அவர் அந்த ஓப்பனிங் சீனை காட்டும்போது வந்து Once Upon Time America, Godfather அந்த படங்கள் ரெஃபரன்ஸை வந்து காட்டுறாரு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பெரிய ஜாம்பவான்களோட படங்கள் ரெஃபரன்ஸ் காட்டும்போது அந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் சேம் டைம் ஃப்ரேமில் வரும்போது வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு பக்கம் ரஜினி சார் வந்து அந்த கார் சாவியை தூக்கி போடும்போது அவர் அப்படியே கமல் சார் கேட்ச் பண்ணி அந்த கார் டிரைவிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக காரில் போய் உட்காராங்க. நெல்சன் அனிதா வராங்க. யார் ஹீரோன்னு கேட்கும்போது அது வந்து சாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த டார்க் காமெடி அண்டு அந்த அந்த ரெட்ரோ லுக்கு வைப்பு எல்லாம் சேர்ந்து மிக்சிங்கில் இருக்குது. அதாவது நம்ம வந்து ஜெயிலர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் பண்ணி அதோட ஃபீல் வேறு, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டிஸ் ரெட்ரோ அந்த ஸ்டைல் அந்த ஃபீல் வேறு. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த ப்ரோமோ வீடியோக்கு டென் ஆஃப் டென் கொடுக்கலாம், ஓகேங்களா? ஒர்த்து ஒர்த்தான ப்ரோமோ வீடியோன்னு சொல்லி ஆகணும். அந்த மியூசிக் பிஜிஎம் தான் வந்து அனைத்து பாராட்டி ஆகணும். சூப்பர். ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.